ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா லேட்டஸ்ட்டாக வெளியே வந்த கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிவி சேனல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெலாம் வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு முக்கியமான உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, டிவி நியூஸ் சேனல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை பேரழிவு, பெரிய விபத்து, இது போன்ற சம்பவங்கள்லாம் நிறைய பப்ளிஷ் பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க. ஸோ இது வந்து பார்வையாளர்கள் பார்க்குறப்போ பீதி அடையாமல் இருக்க ஒரு முக்கியமான விஷயம் பண்ண சொல்லியிருக்காங்க. அது ஒன்றுமே இல்லைங்க, அந்த தொடர்பான காட்சிக்கு நீங்கள் ஒளிபரப்பு செய்கிறப்போ அதில் தேதியும் நேரத்தையும் குறிப்பிட வேண்டும் சொல்கிறாங்க. இது விஷயமா எல்லா தனியார் செய்தி சேனலுக்கும் மத்திய அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இது விஷயமா மத்திய அரசு வந்து என்ன உத்தரவு பிறப்பித்திருக்காங்கன்னா, இயற்கை பேரிடர், ரயில் விபத்து போன்ற பெரிய சம்பவங்கள் விஷயமா செய்தி சேனல்லாம் வந்து தொடர்ந்து வந்து செய்தி வந்து வெளியிடுறாங்க. ஆனால் வந்து இந்த சம்பவம் எப்போ நடந்திருக்கு, எங்கே நடந்திருக்கு, அதை ப்ராப்பராக வந்து குறிப்பிட மாட்றாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விபத்து நடந்து பல நாட்களுக்கு அப்புறமா அந்த செய்தி சேனலில் வந்து அது விஷயமா காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒளிபரப்பு செய்கிறாங்க, சோசியல் மீடியா சைட்ஸில் வந்து பரப்புகிறாங்க. இது வந்து மக்கள் பார்க்குறப்போ விபத்து வந்து இப்போ நடந்திருக்கா, அப்போ நடந்திருக்கா, பழைய சம்பவமாக புதிய சம்பவமாக எதுவுமே தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சோசியல் மீடியா சைஸில் பார்க்குறோம். அதனால் அந்த பார்வையாளர்களிடையே தவறான புரிதல் தவிர்ப்பதற்காக என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, அந்த இயற்கை பேரிடர், பெரிய விபத்துகள் போன்ற சம்பவம் நடக்கிறப்போ செய்தி வெளியிடுறப்போ அது தொடர்பான காட்சிகளை தேதியும் நேரம் ரெண்டுமே முக்கியம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குறிப்பிடணும். இந்த உத்தரவு எல்லா தனியார் சேனலும் கண்டிப்பாக தவறாமல் கடைபிடிக்க வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த matter, Reserve Bank of India ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட பணம் வாங்குறதும் சரி பணம் அனுப்புறதும் சரி சட்டவிரோதமானதுன்னு சொல்லியிருக்காங்க. அறிமுகமே இல்லாத ஒருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீ சட்டவிரோதமாக பணம் அனுப்புறதாகட்டும், அது சட்டவிரோதமாக பணம் பெறத்தாகட்டும், இந்த செயல்பாடுகளை நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ரத்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்டனையும் கிடைக்கும்ட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இது விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதிகாரியை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சைபர் மோசடியில் வந்து ஈடுபடக்கூடிய கும்பல் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பணத்தை வந்து பொதுவாக மற்றவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் போடுவாங்களாம். அப்படி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துச்சுன்னா அதை நீ கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா அது சட்டவிரோதம் சொல்லியிருக்காங்க. தெரியாத ஒருவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துச்சுன்னா பேங்க்கு அல்லது போலீஸார்கிட்ட தகவல் தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்பப்போ உங்கள் பேங்க் டிரான்சாக்ஷனாக கரெக்டாக இருக்கான்னு சரி பார்க்க சொல்லியிருக்காங்க. இது போன்ற பிரச்சனைகள் சிக்காமல் இருக்க முடியும்னு சொல்கிறாங்க. அடுத்த மேட்ரு, நாடு முழுவதும் சிம் கார்டு விஷயமா ஒரு முக்கியமான ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. செப்டம்பர் ஒன்று அமல்படுத்த போகிறாங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, செப்டம்பர் ஒன்று இந்த ரூல்ஸ் அமலுக்கு வந்த அப்புறமா அன்வான்ட் கால்ஸ்லாம் அதிகமாக வராது. டெலிகாம் நிறுவனங்களுக்கு இது விஷயமா உத்தரவு போட்டிருக்காங்க. ஸ்பேம் காலு, ஃபேக் கால்ஸ்லாம் வந்து கட்டுப்படுத்துவதற்காக இந்த புதிய விதியை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. எந்த நம்பர்லேருந்து அடிக்கடிக்கு வந்து மார்க்கெட்டிங் விஷயமா, ப்ரொமோஷன் விஷயமா கால்ஸ் வருதோ அந்த நம்பரை ரெண்டு வருஷத்துக்கு தடை செய்யவும் உத்தரவு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் இந்த ஸ்பேமு, மோசடி அழைப்புகளுக்கு யார் கனெக்ஷன் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அந்த நிறுவனத்தையும் தடை செய்ய அறிவுறுத்தியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஒரு முக்கியமான ரூல்ஸ் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஒரு முக்கியமான கட்டுப்பாடு போட்டிருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் திருப்பதியில் நீங்கள் பைக்கில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா இந்த ரெண்டு மாதம் வந்து இந்த நேரத்தில் மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும். செப்டம்பர்லேயும் ஆகட்டும் ஆகஸ்ட்லேயும் ஆகட்டும் இந்த ரெண்டு மாதமும் பார்த்தீங்கன்னா வன விலங்குகள்லாம் குட்டிகளை ஈன்று அவற்றுக்கு வந்து பாலூட்டும் காலம் சொல்கிறாங்க. இதனால் வந்து இந்த ரெண்டு மாதத்துக்கும் காலை ஆறு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மட்டுமே பக்தர்கள்லாம் அப்புறம் உள்ளூர் மக்கள்லாம் இருசக்கர வாகனத்தில் பயணிக்க முடியும்னு சொல்கிறாங்க. நைட் ஹவர்ஸில், அதாவது ஆஃப்டர் நைன் ஓ கிளாக் மேலே நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது. நைன் ஓ கிளாக்ல இருந்து காலையில் ஆறு மணி வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியாது. அப்படி மீறி நீங்கள் டூ வீலரில் ட்ராவல் பண்ணிங்கன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், இது வந்து புதுச்சேரி மக்களுக்கானது. புதுச்சேரியில் எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் வரை மருத்துவ காப்பீடு திட்டம் கொண்டு வர போகிறாங்களாம். சூப்பரான ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா புதுச்சேரி முதலமைச்சர் கொடுத்துருக்காரு. இதேமாதிரி தமிழ்நாட்டிலும் எல்லா ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த மருத்துவ காப்பீடு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.